பசங்களா, நம்ம பள்ளிக்கூடத்துக்கு கல்வி அதிகாரி வந்திருக்காரு.
சொல்லுங்க சார்.
யார கேள்வி கேட்கிறாரோ அவங்க மட்டும் எழுந்திருச்சு பதில் சொல்லணும், சரியா?
சரி சார்.
என் அன்பு பிள்ளைகளே,
யோ, ஏன் கத்துற? வேணா அங்க இருந்து கத்து, உடனே காது கேட்கும். பேசியா?
சரி சரி, கோச்சுக்கிறாங்க.
கேக்கலையா? யோ கேக்கலாம்யா. எல்லாம் அந்த கடைக்கார பையனாலதான்.
என் அன்பு தம்பி தங்கைகளே, பழகிக்கிறணும். ஒவ்வொரு தடவையும் வந்து பாடம் நடத்த முடியாது, கத்துக்கணும், நல்லா கத்துக்கணும்.
சரி சார்.
வாழ பழகிக்க, எதையாவது பண்ணிட்டு அலையாத. புரோட்டாவை தின்ட்டு, சப்பாத்தி தின்னு, நள்ளிரவுல தின்ட்டு எதையாவது பண்ணிட்டு இருக்காத. இதெல்லாம் என் அண்ணனை தவிர எவனும் உனக்கு அக்கறையா சொல்ல மாட்டான். ஏன்னா என்னை விட நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறனால அதை சொல்லிட்டு இருக்கேன். அறிவார்ந்த எனது தம்பி தங்கைகளே, ஆசிரிய பெருந்தகைகளே, ஒரு தேசத்தின் எதிர்காலம் அந்த நாட்டின் வகுப்பறையில் தீர்மானிக்கப்படுகிறது. ஒரு நாட்டின் ஆரோக்கியம் நலன் அந்த நாட்டின் ஒவ்வொரு வீட்டின் சமையல் அறையில் தீர்மானிக்கப்படுகிறது.
எந்த சேட்டையும் செய்ய முடியாது ராஜா. என்னை மாதிரி ஒரு காட்டான்ட்ட சிக்கிச்சு நாடுன்னா கப்பு சுப்புன்னு எல்லாம் செட்டில் ஆயிரும். அவுத்துட்டு பச்சை மட்டையை வெட்டி வச்சு ஆட்டிச்சு தோலை பிரிச்சு எறிஞ்சு நான்.
இதை நுட்பமாக விளங்கிக்கணும். மழையின் வளம் என்றால் மழை எப்படி பூமிக்கு வருது?
தெரியாது சார்.
மழை எப்படி வருது? இங்க பாரு, கடல் நீர், சூரிய வெப்பம். நான் அண்ணன் பேசுறது அறிவியல் இல்லை, உயிரியல்.
தெரியல, அப்புறம் எழுத்து கேட்கணும்.
மேல இருந்து இங்க பாரு, மேல இருந்து சூரிய வெப்பம், நீராவி. இது மேகமாகாது. இந்த நீராவி எப்போது மேகமாகுது?
தெரியவே தெரியாது சார்.
மனித உடலின் வேர்வை, விலங்குகளின் வேர்வை, பறவைகளின் வேர்வை, மரங்களின் வேர்வை எல்லாம் நீராவியாகி மேல போகணும். ஒரு கணத்தை அடையுது, ஒரு அடர்த்தியை பெறுது. அப்போதான் அது மேகமா மாறுது.
டீச்சர், உங்களை மாதிரி டீச்சர் நம்ம ஸ்கூல்ல எல்லா வகுப்புல இருந்திருந்தா பத்து வருஷத்துக்கு முன்னாலே நான் பாஸ் ஆகி வெளியே ஓடி இருப்பேன் டீச்சர்.
இந்த மேகத்தை காற்று தள்ளி கொண்டு போகுது. தள்ளி கொண்டு போவதை தடுத்து நிறுத்துவது யார்? மலைகள். மலைகளா? மலைகளுக்கு மேலே இருநூறு முன்னூறு அடியில் வளர்ந்து நிற்கிற மரங்கள். இந்த மரங்களை நட்டது யார்?
சத்தியமா தெரியாது சார்.
அவ்வளவும் பறவைகள். பறவைகள் இந்த கவனத்தில் வச்சுக்கணும். இந்த மரங்கள் தடுத்து நிறுத்துது. இந்த மரங்கள் தான் மேகத்தை அறுவடை செய்து மழையாக பூமிக்கு கொண்டு வருது. மேகத்தை அறுவடை செய்கிற ஆற்றல் உலகத்தில் மலைகள் மரங்களுக்கு மட்டும்தான் இருக்கு. அது எந்த மரத்திற்கு இருக்கு?
தெரியாது சார்.
எந்த மரத்திற்கு வேர்க்கிறதோ அந்த மரங்கள் தான் மேகத்தை அறுவடை செய்யும்.
பாரியா பாரியா.
உன் நாடு வளர்ச்சின்னு காட்டுறது என்ன ராஜா? நீ நல்லா கவனிச்சுக்க. வர்த்தக உலகம் இங்க பாரு, வாழ்க்கையில வியாபாரம் செய்யலாம், வியாபாரமே வாழ்க்கையா இருக்க முடியாது.
அண்ணே, நீங்க பெரிய ஆளுண்ணே. உனக்கு தெரியுது, நம்ம ஊர் ஜனங்களுக்கு தெரியலையே.
தொலைக்காட்சியை திற, நிகழ்ச்சிக்கு இடையில் விளம்பரமா, விளம்பரத்துக்கு இடையில் நிகழ்ச்சியா? நல்லா சிந்திச்சு பார்த்துக்கணும்.
என்ன விளம்பரம்? இந்த பேஸ்ட போட்டு விளக்கு, இதை போட்டு விளக்கு, அதை போட்டு கழுவு, எல்லாத்தையும் போட்டு கழுவு, பத்து வருஷத்துல பல் இருக்காது. விளம்பரம் டிவியில என்ன? என்ன ஈர்களில் ரத்தமா? ஆமாப்பா ஆமா. உங்கள் பேஸ்டில் உப்பு இருக்கா, கறி இருக்கா, நீம் இருக்கா? கர்மம் முடிச்சவங்களே இதை வச்சு தாண்டா விலகிக்கிட்டு இருந்த பல்லு. நாங்க விறக வெட்டிட்டு வந்து பனைமட்டை வெட்டிட்டு வந்து பருத்தி மர மிளகா மரம் வச்சுக்கிட்டு அம்மா சோறாக்கிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் வளர்ச்சி இல்லைன்ட்டு எரிவாயுக்கு வாங்கினேன் கேஸ் சிலிண்டருக்கு. கேஸ் சிலிண்டருக்கு வந்தவனு கேஸ் சிலிண்டர் வச்சவனுக்கு ரேஷன் இல்லைன்ட்டான். டெவலப். நீ எப்படிப்பட்ட டெவலப்ல இருக்க? நீ பட்டினி கிடந்து செத்தால் உன்னை கட்டையில் எரிக்காமல் கரண்ட்ல எரிப்பது டெவலப்.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே,
ஆஹா, என்னது தேனிசை தென்றல்? நடுமறைக்குள்ள ரேடியோ ஸ்டேஷன் ஓபன் பண்ணிட்டானுங்களா?
பனி துளிய போல குணம் படைச்ச தின்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து வில்லுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னவன் யாரு? அது மன்னவன் பேரு.
தம்பி தம்பி போதும், இன்னும் நல்லா பிராக்டிஸ் பண்ணிட்டு அடுத்த வாட்டி வாங்க. நீங்க தான் இன்னைக்கு எலிமினேஷன்.
அதனால வெற்றி, தோல்வி, வீழ்ச்சி, எழுச்சி, வளர்ச்சி அதை பற்றி கவலைப்படல. தொடர்ச்சியாக நிறைய கல்லூரிகளில் நான் சென்று பேசி வந்தேன்.
சாதாரண மாமூல் வயசு எப்படி இருக்க, இதுவே மைக் வாய்ஸ் பார்.
மாணவர்களிடத்தில் இவரை பேசவிடக்கூடாது என்று அரசு எனக்கு சிறப்பு உத்தரவு போட்டு
மறுபடியும் அவங்க தான் போன் பண்றாங்க பாரு.
என்னை அழைக்கக்கூடாது என்று ஒரு ஆணை பிறப்பித்தது.
ஐயா, எப்படிப்பா கொஞ்சம் கூட பிசிறு தட்டாம அடிச்சு விடுற? ஆள் பழக்க தோஷம் மெயின்டைன் பண்ணிக்குமா.
இவ்வளவு நேரக்குறைவு, வேலைப்பளுவுல அன்னைய உங்ககிட்ட வந்து பேசணும்.
என்ன தம்பி? சரி நீங்க கிளம்புங்க.
எனக்கு முன்னாடி யார் இதை செஞ்சுக்கிட்டு இருந்தா? ஐயா அப்துல் கலாம். ஏன் அவரு சட்டசபை சட்டமன்ற உறுப்பினர்களை கூட்டி வச்சு பேசல?
தெரியலம்மா.
பேசல. ஏன்னா அது பயன் இல்ல. பேசல. ஏன்னா அது பயன் இல்ல.
கைதட்ட மாட்டேங்கிறாங்க.
அதனால என்ன செஞ்சார்? பள்ளி கல்லூரிகளாக சென்று சென்று பேசினார்.
நல்லா பேசுறியானே, ஆனா திடீர்னு பார்த்தா சொம்ப சூப்பர் ஸ்டார்ன்ற என்னத்த சொல்ற?
தம்பி தங்கைகளிடத்திலே ஆக சிறந்த ஒன்றை எழுதுவதற்காக உங்கள் அண்ணன் ஓடி வந்திருக்கேன்.
பெரிய மகாத்மா காந்தி சத்திய சோதனைன்னு புஸ்தகம் எழுத போறாரு. நீயே ஒரு சொறி, நீ புஸ்தகம் எழுத போறியா? அந்த பக்கம்.
ஊழல் லஞ்சத்தை நீ ஒழிக்கணும்னு உளவாரம் விரும்புகிறியா?
எதுக்கு வயக்காட்டுல எருமை மேய்க்கிற மாதிரி கத்துறீங்க? இதுல மெதுவா பேசினாலும் சத்தமா தான் கேட்கு.
நீ இந்த நொடியிலிருந்து நான் ஊழல் லஞ்சத்திற்கு எதிரானவன் என்கிற உறுதியான நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு கல்லூரியை விட்டு வெளியில வரணும்.
எங்கெங்க கேக்குறான்? கண்ட நாயெல்லாம் புத்தி சொல்லண்டா ஒழுங்காடுறான்னா கேட்கணும்ல. தான் நீ சொல்லிட்டல்லப்ப.
சோம்பலை உதறி தள்ளுங்கள், உங்கள் சாம்பலும் சரித்திரம் படைக்கும்ங்கிறான் ஒரு கவிஞன்.
சொன்ன address, phone number, bus route number எல்லாம் கேட்காத. சொன்னாங்க நான் சொல்றேன்.
அடுத்து கிடந்தால் சிலந்தியும் உன்னை சிறைபிடிக்கும், எழுந்து நடந்தால் இமயமும் உனக்கு குடை பிடிக்கும்ங்கிறான்.
வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க மேம். இவன் பேசுறத பார்த்தா எப்படியா பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க.
மிக இக்கட்டான ஆபத்தான கட்டத்துல உங்களை பயங்காட்ட விரும்பல, பயந்துடாதீங்க.
மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
நான் பயப்படல, நீ தைரியமா சொல்லு.
உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா இந்த அண்ணனை தாண்டி தான் உங்களை எவனாவது தொடணும் இந்த நாட்டுல, இந்த உலகத்துல.
அங்க என்னை போட்டு புரட்டி புரட்டி எடுத்தாங்க. அப்ப எல்லாம் அம்பிட்டு பேரும் பேசாம இருந்துவிட்டு வெக்கமால உனக்கு.
உங்க அண்ணன் தான் உங்களுக்கு எல்லாம் பாதுகாப்பு. என்னை தாண்டி தான் உங்களை தொடணும்.
அதெல்லாம் சிரிச்சுக்கணும். அதை வந்து ரொம்ப எப்படி சொல்றது, தனியாக உட்காந்து ரொம்ப ஆழ்ந்து சிந்திச்சுட்டு குழப்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. அதெல்லாம் போகிற போக்கில் நகைச்சுவை, எத்தனையோ நகைச்சுவைகள் வாழ்க்கையில் நடக்குது, அதை ஒரு சிரிச்சுக்கணும்.
எத்தனை பேர் நீங்க மாட்டுக்கிறீங்களோ இல்லையோ, நான் மாட்டுக்கிறீங்காதவர்களே மனிதர்களாவே கருதுறது இல்லை. நான் என்னுடைய பழக்கம். அன்னைக்கு போய்கிட்டு இருக்கேன் சுங்கச்சாவடியில, செஞ்சு நகையேன்னா மணி நகையேன்னு போயிட்டு நான்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
நீங்க என்ன அண்ணன் இப்படி பேச்சுக்குன்னு நினைக்கிறீங்க? இங்க பாரு, உனக்கு உனக்கு சந்தேகமா இருக்குல்ல, உனக்கு சந்தேகமா இருக்கு. இங்க பாரு, உனக்கு சொல்லி இப்ப பாரு, நம்புவ பண்ணி. என் வீட்டுல ஒரு கிளி இருக்கு, அறிவுன்னு. நான் பேசுறது அப்படியே பேசும், என்னை மாதிரியே சிரிக்கும். வணக்கம், வாங்க உட்காருங்க, வணக்கம், தமிழ் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, காளிமுத்து வாழ்க, வணக்கம் வணக்கம், வாங்க உட்காருங்க, தம்பி மாவீரா எங்க காணோம். அது
பழனிசாமி, நாங்க வர்றோம்ப்பா. எவ்வளவு பிட்டுகளை தாப்பா அந்த காதுக தாங்க. வாங்க, எம்புட்டு போய்
லேசா புழுங்கினாவே கண்டுபிடிச்சிடறாங்களே. அது சரி, அவங்க நம்ம வாயை பார்த்து பார்த்து வருஷ கணக்கா பழகிட்டாங்கல்ல, கண்டுபிடிக்கத்தானே செய்வாங்க.
சரிங்க, நான் நான் இவ்வளவு நேரம் சொன்னதெல்லாம் போய் இப்ப உங்களுக்கு நான் உண்மையை காட்ட போறேன்.
அதுவும் எப்படி உங்களுக்கு பொய்யா தான் இருக்க போகுது. அது என்ன பொய்?
உண்மை. இப்ப பாருங்க, அந்த
எங்க ஊர்ல எனக்கு வச்ச பேரு பைத்தியக்கார பையன்.
பஞ்சாயத்து கூட்டத்தை போடுறது. போடா, வீட்டுக்கு போ. போய் சோத்த போய் குழம்பு வச்சு சாப்பிடுங்க, வேலை வெட்டிய பாருங்க.